ஏதுமில்லை. ஸோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தா MCA முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரினா கவர்மெண்ட் பேங்க்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தா இனிமேல் தான் MCA படிக்கணும் அந்த மாதிரி யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், இல்லை ஆல்ரெடி MCA complete பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், இல்லை வந்து பார்த்தோம்னா MCA இப்போதான் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு இருக்கோம் அந்த மாதிரி யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரினா கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தா கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு ஒரு சிலபஸ் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ அந்த சிலபஸ்க்கும் உங்களோட MCA சிலபஸ்க்கும், MCAனா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரிலேட்டடான டாபிக் தான் வரும் உங்களுக்கு. ஸோ அதுக்கும் என்ன மாதிரியான சம்மந்தம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது MCA படிக்கலாமா, MCA முடிச்சுட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட கெரியர் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா MCA master of computer application அப்படிம்பாங்க. 2 இயர்ஸ்க்கான ப்ரொஃபஷனல் கோர்ஸ் உங்களுக்கு. முக்கியமாக வந்து ஒரு PG course உங்களுக்கு. இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா எலிஜிபிள் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ MCA படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா +1 ப்ளஸ்ல நீங்கள் எடுத்த குரூப்பில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இல்லைன்னா கூட வந்து பார்த்தா நீங்கள் ஒரு UG course படிச்சிருப்பீங்களா, அந்த UG எந்த கோர்ஸாக வேணாலும் இருக்கலாம். அந்த கோர்ஸில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிளாக நிறைய காலேஜ் நிறைய யூனிவர்சிட்டியில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தா BCA முடிச்சவங்களுக்கு, பிஎஸ்சியில் நிறைய ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு, ஈவன் BCom எடுத்தவங்களுக்கு கூட வந்து பார்த்தா MCA கோர்ஸ்க்கு அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. MCA அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனோட ரெலவெண்ட்டான கோர்ஸ் உங்களுக்கு. அதுக்காக கம்ப்யூட்டர் பற்றி பேசிக்ஸ் வராது, ஃபண்டமெண்டல் வராது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஃபண்டமெண்டல் டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக எல்லா பேப்பருமே வரும். ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தா அந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக அந்த மொபைல் ஆப் எப்படி டெவலப் பண்ணுறது இந்த மாதிரியான டாபிக்கு கொஞ்சம் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ MCA அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ். உங்களுக்கு ப்ரைவேட் ஜாப் அப்படின்னு எடுத்தால் MCA எடுத்தவங்களுக்கு மோஸ்ட்லி இந்த IT company, software company இல்லை கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி இங்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது, உங்கள் எஃபர்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. இதுவே கவர்மெண்ட் பேங்க் ஜாப் எப்பயுமே ஒரு ப்ரைவேட் ஜாப் போகிறத விட, ஈவன் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி IT company போகிறத விட கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. அதுவும் இந்த government bank job. So government bank job அப்படின்றது நிறைய அட்வான்டேஜ் இருக்குது உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும் உங்களுக்கு. பட் ப்ரைவேட் கம்பெனி அப்படி இருந்தால் மோஸ்ட்லி வந்து ஜாப் செக்யூரிட்டி வந்து நம்மளால வந்து சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து உங்களால் நல்லாவே பண்ண முடியும் உங்களுக்கு. ஏன்னா பேங்கிங் ஒர்க் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்கும். மார்னிங் வந்து 10 to 5 இல்லை 9 to 6 இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு ஒர்க்கிங் ஹவர்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து நீங்கள் வாங்கிடலாம். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹாலிடேஸ் கிடைக்கும், ப்ளஸ் நிறைய அலவன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் உங்கள் எஃபர்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இதுவே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனிக்கு போனீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக எஃபர்ட் போடணும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் செக் பண்ணுவாங்க, டெக்னிக்கலாக அப்டேட்டடாக இருக்கணும், ப்ரோக்ராமிங் பற்றி பேசிக் நாலேஜ் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய ஸ்கில் வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு. அந்த மாதிரியான ஸ்கில்லாம் டெவலப் பண்ணுற டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா பேங்க் ஜாப்போட சிலபஸ்க்கு அதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் இப்போ டாபிக்ல வந்து நம்ம போயிடுவோம். MCA முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து கிடைக்கும் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ MCA முடிச்சவங்க வந்து பார்த்தோம்னா நீங்கள் MCA கூட படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சப்போஸ் MCA படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட பேங்க் ரெலவெண்ட்டான அப்படி பார்த்தா ஒரு 80%க்கு மேலே இருக்க கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தா இந்த கிளரிக்கல் PO போஸ்டிங்க்கெலாம் எந்த ஒரு பேங்க்கு ட்ரை பண்ணாலும் எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தாவே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அப்படின்னு எடுத்தா என்ன மாதிரியான வேகன்சி வரும் அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்று IBPS அப்படிம்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பேங்க் ஜாப் உங்களுக்கு. இது வந்து பார்த்தா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது IBPSல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இது கீழே Canara bank, IOB, Indian bank, Punjab national bank, இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 20 பேங்க் வந்து பார்த்தா இந்த நம்பர் ஆஃப் பேங்கிங் வந்து பார்த்தா ஒவ்வொரு வருஷமே சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி 10லேருந்து 20 பேங்க் அவங்களோட வேகன்சியை வந்து பார்த்தா இந்த மாதிரியான சென்ட்ரலைஸ்ட் IBPS exams மூலியமா ஃபில் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ இது கீழே வந்து பார்த்தா கிளர்க்கான வேகன்சி, பிஓக்கான வேகன்சி, எஸ்ஓக்கான வேகன்சி, இது மாதிரி நிறைய வேகன்சி வரும் உங்களுக்கு. ஸோ கிளர்க் பிஓக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து MCA கூட படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் பிசிஏஓ இல்லை ஏதாவது ஒரு UG முடிச்சுட்டு இந்த மாதிரியான கிளர்க் PO போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு. கிளர்க் பொறுத்தவரையும் பார்த்தா இன்டர்வியூ இருக்காது, பிஓக்கு இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் ஸ்டேஜ் ஃபியர், அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ ஃபியர்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கிளரிக்கலுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிளரிக்கலோட ஸ்டார்டிங் சேலரி கிட்டத்தட்ட ஒரு 20,000க்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் MCA தான் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ IBPSக்கு கீழே வர கிளர்க் PO ரெண்டு போஸ்டிங்குமே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இதுவே வந்து பார்த்தா IBPS RRB அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வருது. எப்படி வந்து IBPS ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாமோ இந்த RRBயும் உங்களுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடக கிராம பேங்க், இந்த மாதிரி ஒரு சில பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான, அதாவது ரூரல் ஏரியாவில் இருக்க பேங்க் உங்களுக்கு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் மூலியமா வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுலேயே வந்து பார்த்தா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கான vacancy, officer scale 1, scale 2, scale 3 இந்த மாதிரியான வேகன்சி வருது உங்களுக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பொறுத்தவரை எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே officer scale 1, scale 2, scale 3க்குலாம் வந்து பார்த்தா ஸ்கேல் 1, ஸ்கேல் 3க்கு வந்து பார்த்தா எனி டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம். பட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸ்கேல் 2க்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கீழே நிறைய ஆஃபீஸர்ஸ்க்கான வேகன்சி, முக்கியமாக இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்களா அந்த மாதிரியான வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயில் ஃபைனலாக வந்து நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தா ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா MCA கூட படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த IBPS RRBக்கு கீழே வர ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேகன்சிக்கும் ஆஃபீஸர் ஸ்கேல் 1க்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஸ்கேல் 1 எக்ஸாமுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், லோக்கல் லாங்குவேஜ் பேச தெரிஞ்சிருக்கணும், லோக்கல் லாங்குவேஜில் எழுத தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி சில ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. IBPS எக்ஸாமோட இந்த RRB exam கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சுட்டு இந்த மாதிரியான ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங் சேலரி ஒரு கிட்டத்தட்ட 20,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எஸ்பிஐக்கான எக்ஸாம். எஸ்பிஐ பொறுத்தவரையும் பார்த்தா கிளர்க், PO இந்த மாதிரியான வேகன்சிலாம் வருது உங்களுக்கு. எஸ்ஓக்கான வேகன்சி வருது உங்களுக்கு. ஸோ இதுக்கான வேகன்சி அப்படின்னு எடுத்தாலும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். கிளர்க்குக்கும் சரி பிஓக்கும் சரி எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கிளர்க், PO ரெண்டு போஸ்டிங், அதாவது கிளர்க் அப்படின்னு டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க, ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, நீங்கள் MCA தான் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா இதில் வர ஜூனியர் அசோசியேட், அது மட்டும் இல்லாமல் PO exam ரெண்டுக்குமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் SBI exam வந்து பார்த்தா IBPS, IBPS RRB ரெண்டையுமே ரொம்ப டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. பட் சேலரி வைஸ் SBIல கொஞ்சம் ஹை சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ MCAல ஒரு சிலபஸ் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த சிலபஸ்க்கும் இந்த பேங்க் எக்ஸாமோட சிலபஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா, ஏதாவது வந்து பார்த்தோம்னா ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரை பார்த்தா அது நீங்கள் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 6 டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டியூட், இங்கிலீஷ் டாபிக், அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின், அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின் ப்ளஸ் ஜென்ரல் அவேர்னஸ், இந்த 6 டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. அது முக்கியமாக வந்து பார்த்தா ரீசனிங், ஆப்டியூட், இங்கிலீஷ் டாபிக் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ப்ரிலிமினரி, மெயின் இந்த மாதிரி ரவுண்ட்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. கிளர்க்கு வந்து பார்த்தா ப்ரிலிமினரி மெயின் மட்டும் இருக்கும். இதுவே POSOக்கு வந்து பார்த்தா ப்ரிலிமினரி மெயின் ப்ளஸ் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தா ப்ரிலிமினரி பொறுத்தவரையும் ரீசனிங், ஆப்டியூட், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் 3 டாப்பிக்கும் கம்பல்சரியாக வரும் உங்களுக்கு. இதுவே வந்து மெயின் எக்ஸாம்ல வந்து பார்த்தா இந்த 3 டாப்பிக்கும் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தா ஜென்ரல் அவேர்னஸ், கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின், பேங்கிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின், இந்த 3 டாப்பிக்கும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் MCA படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிலபஸ்ல கம்ப்யூட்டர் பற்றி கண்டிப்பாக வந்து கன்ஃபார்மாக கவர் பண்ணிப்பாங்க உங்களுக்கு. ஸோ அது ரெலவெண்ட்டான கொஸ்டின் ஒரு சில கொஸ்டின் இந்த கம்ப்யூட்டர் டாப்பிக்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. அதுக்காக நீங்கள் MCAவோ இல்லை கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான ஒரு UGO முடிச்சுட்டு பேங்க் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் மெயின் எக்ஸாமில் வரனால கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு அந்த டாப்பிக்கில். மற்றபடி மற்ற டாப்பிக்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் போட்டு படிக்கிறீங்களோ, ரீசனிங்காக இருக்கட்டும், ஆப்டியூடாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி மற்ற டாபிக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கவர்மெண்ட் பேங்க் ஜாப்புமே நீங்கள் காலேஜ் டாப்பராக இருக்கணும், 90 அபோவ் பர்சன்டேஜ் வச்சிருக்கணும், 80 அபோவ் வச்சிருக்கணும் அப்படின்னு கேட்கறதில்ல. மினிமம் கிளியர் பண்ணிதாவே போதும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா காலேஜ் படிக்கும் போதோ இல்லை PG படிக்கும் போதோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா காலேஜ் படிக்கும் போது ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிருங்க. அந்த காலேஜோட சிலபஸ்க்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கம்மியாக கொடுத்து ஜஸ்ட் கிளியர் மட்டும் பண்ணால் போதும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட், உங்கள் எஃபோர்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா, இதெல்லாம் வந்து பார்த்தா நார்மலாக எனி டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற எக்ஸாம். இந்த கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் அசோசியேட், அது மட்டும் இல்லாமல் பிஓ போஸ்ட்லாம் நார்மலாக எனி டிகிரி முடிச்சவங்க வேணாலும் ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ். எங்களுக்குன்னு ஏதாவது எக்ஸாம்ஸ் இருக்குமா? அதாவது நான் MCA முடிச்சிருக்கேன், எனக்குன்னு ஏதாவது எக்ஸாம்ஸ் கவர்மெண்ட் பேங்க் ஜாப்ல தருவாங்களா? அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஜாப் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த போஸ்டிங் பேர் வந்து பார்த்தா SO அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. IBPS கீழும் SO அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கு. IBPS RRB கீழேயும் வந்து பார்த்தா ஆஃபீஸர் ஸ்கேல் 2 கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு போஸ்டிங்குமே MCA முடிச்சவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கான வேகன்சியோட எலிஜிபிள் ஸோ வந்து பார்த்தோம்னா ஐடி ஆஃபீஸர் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா IBPS SOக்கு கீழே வர, SOனா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க, இதுக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர், அது மட்டும் இல்லாமல் IBPS RRBக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் 2க்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர், ரெண்டுக்குமே வந்து பார்த்தா MCA முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். அதுவும் இந்த IBPS SOக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா BE பிடெக்ல, அதாவது BE பிடெக்னா இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டான டிகிரியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்க, electronics, communication, electronics and telecommunication, அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இந்த மாதிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் இருக்கு. இதே போஸ்டிங் வந்து பார்த்தா பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, பிஜி எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, பிஜி வந்து பார்த்தா கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக MCA முடிச்சவங்க இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. என்ன மாதிரியான அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒர்க்கும் வந்து பார்த்தா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது ரெலவெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின், டெக்னாலஜி ரெலவெண்ட்டான கொஸ்டின், அப்ளிகேஷன் ரெலவெண்ட்டான கொஸ்டின், ஸோ இந்த மாதிரியான டாபிக் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும் உங்களுக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தா அந்த டாப்பிக்கும் கொஞ்சம் அது ரெலவெண்ட்டாக தான் வரும் உங்களுக்கு மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும். அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கும் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு, சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது, ஹார்ட்வேர் அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க் தான் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ வந்து பார்த்தா ஒர்க்கும் அது ரெலவெண்ட்டாக கொடுத்து பேட்டர்ன் பொறுத்தவரை மெயின் எக்ஸாமில் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கேட்கறனால கண்டிப்பாக வந்து ஈஸியாக கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ MCA முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஐடி ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வருஷம் கூட இந்த வேகன்சி இருக்கு உங்களுக்கு. அதாவது 2022ல இதுக்கான வேகன்சி வந்து பார்த்தா ஒரு 44 வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுவே IBPS RRB பொறுத்தவரையும் பார்த்தா இது கீழே ஆஃபீஸர் ஸ்கேல் 2 கீழே வந்து பார்த்தா ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. இதுக்கு நீங்கள் பிஜி பண்ணிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு டிகிரியோ, எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டான டிகிரியோ, இல்லை வந்து பார்த்தா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டான டிகிரியோ ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். பட் இது ரெலவெண்ட்டாக முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 1 இயர் 2 இயர்ஸ் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் computer knowledge must, local language தெரிஞ்சிருக்கணும், இந்த மாதிரியான சில ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க உங்களுக்கு. பட் இதில் வந்து பார்த்தா மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாலாம் வராது. எல்லா டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் MCA முடிச்சிருக்கீங்க அப்படின்னா IBPSக்கு SOக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் IBPS RRBக்கு கீழே வர, அதாவது ஆஃபீஸர் ஸ்கேல் 2க்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் வேகன்சிக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா MCA படிக்கலாமா வேணாமா, MCA படித்தா என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் கிடைக்கும், இல்லை ஆல்ரெடி MCA படிச்சிருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு MCA முடிச்சுட்டு என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க. பட் உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு எடுத்தா எஸ்ஓக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா எக்ஸாம் பேட்டர்ன் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக இருக்கனால கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஒர்க்கு வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கொடுக்கறனால முக்கியமாக இந்த எஸ்ஓனா ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000 40,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு MCA முடிச்சவங்களுக்கு இந்த ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஈஸியாக கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது MCA படிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட கெரியர் growth ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys.